திருப்புகழ். ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசனுடன் ஞானமொழி பேசு முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, ஞானைதன் அணங்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அன்னான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. அன்னான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. முத்தை தரு பத்தித் திருநகையத்திக்கிரை சத்திச் சரவண முத்துக்கொரு வித்துக்கொரு பறையென ஓதும் முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத்து கிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை தடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தையொத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவி திக்கொட் நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப் பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்தற்பருவிக்கு திரிகட என ஓத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்திப் புதை புக்கு பிடியென முதுகூகை கொட்புற்றெழு நட்புற்றவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொறவல பெருமாளே. பாதிமதி நதி போது மணி சடை நாதர் அருளிய குமரேசா பாகு கனி மொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா காது மொரு விழிக்காக முரகருள் மாயன் அரிதிருமருகோனி காலன் எனையணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனொடு தேவர் சுரருள காளும் வகையுரு சிறை மீளா ஆடும் மயிலினிலேறி அமரர்கள் சூழ வலம் வரும் இளையோனி. ஆடும் மயிலினிலேறி அமரர்கள் சூழ வரவரு இளையோனி. சூதமிக வளர் சோலை மருவுகு சுவாமி மலைதனில் உறைவோனி. சூரன் உடலறவாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. சூரன் உடலறவாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அருள்வாய் குகனே.